வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்லின். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம் சீசன் ஆரம்பிச்சாச்சு. எங்கே பார்த்தாலும் பலாப்பழம் நிறைய கிடைக்குது. மற்ற வர பேஷண்ட்ஸ் நிறைய பேரும் சொல்கிற தகவல் புதுசாக இருக்குது. என்ன அப்படின்னா, கூகுளில் நாங்கள் சர்ச் பண்ணோம், யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே பலாப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது, பலாப்பழம் சாப்பிட்டா சுகர் லெவல்லாம் குறைஞ்சிரும், எல்லா வியாதிக்குமே அது ஒரு அருமருந்து, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு கரையில் வச்சுட்டு சித்த மருத்துவம் இந்த பலாப்பழத்தை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பலாப்பழம் தித்திக்கும் வாத ஸ்லேத்தும பித்தம் உண்டாக்கும், மெத்த கரப்பான் விளைவிக்கும், சத்தியமாய் சேரா பிணியெல்லாம் சேர்ப்பிக்கும், ஓர் நொடியில் பாராய் பலாவின் பழம். இப்போ இந்த பாட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சித்த மருத்துவத்தில் நம்ம நோய்களை எப்படி கிளாஸிஃபை பண்ணியிருப்போம்னா வாத நோய், பித்த நோய், கப நோய் அப்படின்னு பிரிச்சிருப்போம். இந்த பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு நோயுமே அது பெருக்கும் அப்படிங்கும்போது நம்ம எப்படி ஒரு நோய் இருக்கவங்களுக்கு இந்த பழத்தை நம்ம சஜஸ்ட் பண்ண முடியும்? அதனால தான் சித்த மருத்துவத்தில் எந்த பற்றி எடுத்தாலும் பலாப்பழத்தை தவிருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் டிசீஸில் கரப்பான் அப்படிங்கிறது ஒரு பெரிய வியாதி தான், அதையும் இது உண்டாக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேரா பிணியெல்லாம் சேர்ப்பிக்கும் அப்படிங்கும்போது இந்த பலாப்பழம் பொதுவாக எடுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம சித்த மருத்துவத்தோட அடிப்படையாக இருக்குது. ஆனால் சாப்பிடவே கூடாது அப்படின்னா டேஸ்ட்டுக்காக ஒன்று ரெண்டு சோளம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக சாப்பிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லாதுங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, ஒரு ரெண்டு பலாப்பழ சோளையை சாப்பிட்டுட்டு சுகரை செக் பண்ணி பாருங்கள், உண்மையிலே குறைஞ்சுதா அப்படின்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள்.